வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற, பரிந்துரைக்க போகிற ஒரு புத்தகம் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய மறைக்கப்பட்ட இந்தியா. இது ஒரு கட்டுரை தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்திய வரலாற்றை குறித்த கட்டுரைகள் நிறைந்த ஒரு தொகுப்பு. பல்வேறு தளங்கள், இப்போ இந்திய வரலாறு அப்படிங்கிறப்ப ஒரு சிற்பத்தை பற்றி மட்டுமோ, அல்லது ஓவியங்களை பற்றி மட்டுமோ, அல்லது கோயில் கலைகளை பற்றி மட்டுமோ, அல்லது வேறு ஏதாவது ஒரு ஃபீல்டு, அந்த ஒரு பர்டிகுலர் ஃபீல்டு மட்டுமோ எடுத்துக்கிட்டு அப்படி எழுதப்பட்டதில்லை. பல்வேறு தளங்கள், இந்தியாவில் கல்வி எப்படி இருந்துச்சு, கலை எப்படி இருந்துச்சு, இந்தியாவுக்கு வந்த பயணிகள் எப்படி, வேறு வேறு பிரிட்டிஷார் வரும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னு பல்வேறு தளங்களை குறித்த கட்டுரைகள் நிறைந்த ஒரு கட்டுரை தொகுப்பு. ஒரு குறிப்பிட்ட இதை கான்சன்ட்ரேட் பண்ணி கிடையாது. இப்போ போன வருடம் நம்ம போன வருடம் வாசித்த புத்தகங்களை ஒன்று நம்ம சேனலில் சொல்லியிருப்பேன், தமிழக கலையும் பண்பாடும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புத்தகத்தில் பல்வேறு துறைகள் இருக்கும். சிற்பக்கலை இருக்கும், ஓவியக்கலை இருக்கும், இப்படி ஒவ்வொரு கலை, பதிப்புத்துறை, அச்சுக்கலை அப்படின்னு பல்வேறு கலைகளை குறித்திருக்கும். அது மாதிரி தான் இந்த புத்தகம் சொல்லலாம். இந்திய வரலாற்றில் பல்வேறு தளங்கள், ஓவியம், சிற்பம், எழுத்து, நுண்ணோவியங்கள், துணி நெய்கிறது அப்படின்னு பல்வேறு வகையான தலைப்புகள்லாம் அந்த கட்டுரைகள் இருக்குது. இப்போ இந்த புத்தகத்தை பற்றி ஒரு கூடுதலான விஷயம் சுவாரஸ்யம் சொன்னால், இந்த புத்தகம் வாங்கி ஒரு 2-3 வருஷங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் புக் ஃபேர் போகும்போதும் எஸ்ராவோட தேசாந்திரி பதிப்பகத்தில் எஸ்ராவோட புத்தகங்கள் ஒன்று வாங்கணும் அப்படின்னு போவேன். குறிப்பாக மறைக்கப்பட்ட இந்தியா, எனது இந்தியா ரெண்டுமே அவர் எழுதிய புத்தகங்கள். எனக்கு அங்கே போகணும்னு மறந்துடும். நான் வாங்கி வச்சிருக்கிறது மறைக்கப்பட்ட இந்தியாவா எனது இந்தியாவா? ஏன்னா ரெண்டு புத்தகம், இது ஒன்று 300 ரூபா, ஒன்று 600 ரூபாய்கிட்ட ரேட்டு. ஐ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு அடுத்த புக் ஃபேரில் வாங்கிடுவோம் அப்படின்னு நினைப்பேன். இப்படியே ஒரு 2-3 வாட்டி போகிறது, வீட்டில் இருக்கிறது மறைக்கப்பட்ட இந்தியாவா எனது இந்தியாவா, இதை மறந்துட்டு மறந்துட்டு புக்கு வாங்காமலே வந்துடுது. ஸோ இதுக்காகவே எடுத்து வாசிக்கணும் அப்படின்னு வாசிச்சாச்சு. ஸோ இனிமேல் புக் ஃபேர் போகும்போது மறக்காது, எனக்கிட்ட இருக்கிறது மறைக்கப்பட்ட இந்தியா, நான் வாங்க வேண்டியது எனது இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த புத்தகத்துலேருந்து நிறைய கட்டுரைகள் இருக்குது. ஒரு சில இடங்கள் ரொம்ப ஹைலைட்டாக எனக்கு பிடித்தமான இடங்களை வாசித்து காட்டுறேன், ஏன் அது நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம். முதல்ல பார்த்தோன்னா, ஒரு இந்தியாவிற்கு யுவான் சுவாங் பயணம் செய்த கதையெல்லாம் சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது யுவான் சுவாங் ஒரு சமயம் பாலைவனத்தில் மாட்டிக்கிறார். ஒரு குதிரையில் பயணம் செஞ்சு வந்துக்கிருக்காரு. ஏன்னா இன்றைக்கி நம்மகிட்ட மேப் இருக்குது, வாகன வசதி இருக்குது. எஸ்ரா பார்த்தோன்னா இன்னொரு புத்தகத்தில் சொல்லியிருப்பார், சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து ஒரு டவுன் பஸ்லேயே போய் பார்க்கணும் அப்படின்னு ஆர்வமாக ட்ரை பண்ணியிருப்பார். ஸோ அந்த பயணத்தில் எப்படி கஷ்டப்பட்டு போனோம் வந்தோம் அதெல்லாம் எழுதியிருப்பார். அப்போ அவர் ஒரு பெரிய, அவருக்கு அந்த பயணங்கள் மீதான ஈர்ப்பு அதில் வெளிப்படும். எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன். ஏன்னா நமக்கு சென்னையிலேருந்து மதுரைக்கு வரோம்னா ultra deluxe, AC, private bus அப்படி போகிறோம், அல்லது பஸ்ஸே கிடைக்கல அப்படின்னா ஒரு நார்மல் பஸ்ஸில் ஏறுவோம். அதுவே நம்ம அழுத்துக்கிட்டு ஏறுவோம். டவுன் பஸ்ஸு மாறி வர்றது எவ்வளோ கஷ்டம்.
அப்போ ஒரு 2000 வருடங்களுக்கு முன்பு பஸ்ஸே இல்லாதப்ப, மேப் வசதியே இல்லாதப்ப பயணம் செஞ்சு வர்றது எவ்வளோ கஷ்டம். ஸோ யுவான் சுவாங் சீனாவிலேருந்து இந்தியாவுக்கு எவ்வளோ பாடுபட்டு வந்தார். அதுவும் குறிப்பாக ஒரு பாலைவனத்து பகுதிக்குள்ள அவர் வரும்போது மாட்டிக்கிறார். அவரோட குதிரை, அவர் ரெண்டே பேர். அந்த பாலைவனத்தை அவர் எப்படி கடந்தார், எவ்வளோ சிரமங்களை அனுபவித்தார் அப்படிங்கிற குறித்த ஒரு காட்சி ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா இந்த பகுதியை வாசிக்கிறதுக்கு முன்பு ராயரின் மகுடம் அப்படிங்கிற ஒரு கதையில் கதாநாயகன் பாலைவனத்தில் மாட்டிக்கிறான், அவன் உயிர் பிழைத்தலுக்கு என்ன செய்கிறான். அதுக்கு முன்பு வாசித்த ஒரு புத்தகம் காற்று மணல் நட்சத்திரங்கள், அந்துவான் சு எச்சுபெரி, அவருடைய தன் வரலாறு மாதிரி தான் அந்த புத்தகம். அவங்க அந்த பாலைவனத்தில் ஒரு ஃப்ளைட் கிராஸில் மாட்டிக்கிறப்ப எப்படி தப்பிச்சு வராங்க. ஸோ தொடர்ச்சியான பாலைவனம் சம்பந்தமான மூன்றாவது புத்தகம் அடுத்தடுத்த மாதத்தில் நான் வாசித்தேன். டிசம்பர், அதாவது 2024 அக்டோபர், நவம்பர், டிசம்பரில். ஸோ ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அடுத்தது நீங்களும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு அழகான காட்சி அது அப்படின்னு. அடுத்து அந்த புத்தகத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட இடம் பார்சியின வரலாறு. ஏன்னா சென்னையில் போனீங்கன்னா நீங்கள் அந்த சவுகார்பேட்டை போனால் நம்ம ஸ்டேட் ஏரியா அப்படின்னு சிம்பிளாக சொல்லுவோம். அந்த ரிச் ஸ்ட்ரீட்டு, அந்த பாரிஸ் ரிச் ஸ்ட்ரீட்டில் பாரிஸ் அந்த பிராட்வே ஏரியா போனீங்கனாலே நிறைய ஸ்டால்ஸ் வந்துட்டு, நிறைய ஸ்டால்ஸுங்கிறேன், புக் ஃபேர் போய் போய் ஸ்டால்ஸ்னு வந்துருச்சு. நிறைய கடைகள் வந்து பார்சி இனத்தால் அவங்களுடைய கடைகள் தான். அவங்க போகும்போது அவங்க போர்டெல்லாம் எனக்கு வித்தியாசமாக இருக்கும். இவங்க முஸ்லீமா இல்லை சேட்டு சேட்டுன்னு சொல்கிறோமே, சேட்டுனா என்ன இனம், இவங்க வச்சிருக்க அந்த தலைவர்கள் ஃபோட்டோலாம் யார், இவங்க என்ன மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். கேட்குறதா வேணாமா அப்படின்ற தயக்கம் இருக்கும். அப்போ போகும்போது, ஏன்னா இப்போல்லாம் போனால் கேட்டுருவேன் கண்டிப்பாக, அப்போ ஒரு தயக்கம் இருக்கும். அப்போ அவங்கள பற்றிலாம் சொல்லும்போது பார்சி இனத்தின் வரலாறு அப்படின்னு ஒரு கட்டுரை இருக்குது. அவங்க ஈரான்லேருந்து வந்தவங்க, அவங்க பின்பற்ற மதம் அப்படிங்கிறது ஜொராஸ்ட்ரியம் அப்படிங்கிற மதம். நம்ம சிம்பிளாக நினச்சிட்டு ஒரு இஸ்லாமாக இருக்குமோ அல்லது ஒரு சேட்டுனா ஹிந்துலேயே ஒரு பிரிவாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். பட் அந்த பார்சி இனத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது ஈரான்லேருந்து வந்த சமூகம், ஜொராஸ்ட்ரிய இனக்குழுவை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இன்னொரு இனத்தை பற்றி சொல்லியிருக்காரு அழகா. இவங்களை பற்றி வாசிக்கும் போதும் அர்மீனியம். ஏன்னா இப்போ நம்ம பிராட்வேலே பார்த்தீங்கன்னா அர்மீனியன் ஸ்ட்ரீட்னே ஒரு ஏரியா இருக்குது, அர்மீனிய தெரு அப்படின்னு. இவங்க யார் அப்படின்னு வாசிக்கும்போது எப்படி ஈரானுடைய மக்களாக இருந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமாக அந்த பார்சி இனம் பிரிந்து வந்ததோ, அதே போல் அர்மீனியர்களை பொறுத்தவரை துருக்கிக்குள்ள துருக்கியோட மண்ணின் மைந்தர்களாக இருந்து ஒடுக்கப்பட்டு வெளியேறுகிறவர்கள் இந்த அர்மீனியர்கள் அப்படிங்கிற வரலாறு சொல்லுது. அதை பற்றி சொல்லும்போது நமக்கு சென்னையில் அதான் பிராட்வேல சொன்ன மாதிரி அர்மீனியன் ஸ்ட்ரீட் இருக்குது, சர்ச் இருக்குது. கொல்கத்தாவில் உள்ள ஒரு அர்மீனியன் கல்லறையை பற்றி நான் எழுதியிருக்காரு. இப்போ அதை வாசிக்கும் போது எனக்கு என்ன நினைவுக்கு வந்துச்சுன்னா, இந்த கல்லறைகள் இப்போ இந்தியாவுக்குள்ள அர்மீனியர்களே இன்றைக்கி இந்தியாவுக்குள்ள இருக்காங்களான்னு தெரியாது, அங்கொன்றும் இங்கொன்றமா ஒரு சிலர் இருக்கலாம். ஆனால் இப்போ அந்த கல்லறைகளை யார் பராமரிப்பா, அதை குறித்து நினைவு கூற யார் இருக்கா அப்படின்னு ஒரு செகண்ட் அதை வாசிக்கும் போது எனக்கு தோணுச்சு. ஆனால் இப்போ கன்னியாகுமரியில் வந்து உதயகிரி ஃபோர்ட் இருக்குது, உதயகிரி கோட்டை நம்ம சேனல்லே அந்த வீலா கூட இருக்குது. டி லெனாய் போர்ச்சுகீஸு, அவருடைய கல்லறை, அவருடைய குடும்பம், அவருடைய குதிரை, நாய், அவருடைய கல்லறையெல்லாம் இங்கே இருக்குது. டி லெனாயோட கல்லறை உதயகிரி கோட்டை நம்ம சேனலில் விழாக்கு பார்த்தீங்கன்னா இருக்கும். அங்கே இன்றும் வந்து ஒரு பூ வச்சுட்டு போகக்கூடிய நபர்கள் இருக்காங்க, அவர்களை நினைத்து பார்க்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஏன்னா நான் போயிருந்த சமயத்திலே கூட ஒரு குடும்பமெல்லாம் வந்துருந்துச்சு. ஆச்சரியமா இருந்துச்சு. சே, ஒரு 500 வருஷங்கள் ஆயிருக்கும் டீல நான் நினச்சி பார்த்து இங்கே வந்து அவருக்கு ஒரு மலர் வைக்கக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா வாழக்கூடிய மனிதர்களை மட்டும் இல்லை, இறந்து போன மனிதர்களையும் நினைத்து பார்க்கக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கவே செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நினைவலைகள்லாம் அழகாக இருந்துச்சு. அடுத்த ஒரு விஷயம் சொன்னால், எஸ்ராவோட ஒரு வரி எனக்கு வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி சொன்னேன். ஏன்னா நம்ம ஒரு பெரிய எழுத்தாளர்கள் எழுதும்போது அப்படியே கண்மூடித்தனமாக ஏற்றுக்கணுமா? ஏன்னா ஒரு இடத்துல சொல்கிறாரு, தமிழர்களுக்கு பிடித்த ஒரு பொதுவான நிறம்னு சொல்லிட்டு வெள்ளை கலர், வெண்மை நிறத்தை பொதுவாகவே தமிழர்கள் வந்து விரும்புகிறாங்க அப்படின்னு. எனக்கு அதை ஏன்னா ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவர் வேற ஒரு மாநிலத்தை பற்றி பேசும்போது அந்த ஊருக்கு பொதுவான பிடித்த கலர் இது அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து தமிழ்நாட்டுக்கு பொதுவான பிடித்த நிறம் வெள்ளை அப்படின்னு சொல்கிறாரு. மேபி நெக்ஸ்ட் புக் ஃபேரில் பார்த்தோன்னா நான் நேர்லேயே கேட்கலான் இருக்கேன். ஏன்னா என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் யாருக்குமே வெள்ளை கலர் பிடிச்ச கலர் இல்லை. ஒரு ஒருத்தர் எனக்கே ஞாபகம் இருக்குது யாருக்கு என்ன கலர் பிடிக்கும்னு. ஊதா பிடிச்சவன் இருக்கான், சிவப்பு பிடிச்சவன் இருக்கான், பச்சை பிடிச்சவன் இருக்காங்க, வயலட்டு பிடிச்சவங்க இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பெரும்பான்மை எடுத்தோன்னா கருப்புக்கு தான் நிறையா ஃபேன்ஸு. கருப்பு கலர் மாதிரி வருமா அப்படின்னு சண்டை போடுற குரூப் தான் அதிகம் இருக்குது. இதில் யாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டில் வந்துட்டு எனக்கு பிடிச்ச கலர் வெள்ளை அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு பெரிய எழுத்தாளர்ன்றப்ப கண்மூடித்தனமாக சில நேரம் அதை நம்புவோம். அப்போ அவர் எழுதியிருக்காரு, தமிழர்களுக்கு பொதுவாகவே பிடித்த நிறம் வெண்மை அப்படின்னு. என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து அது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களில் எத்தனை பேருக்கு வெண்மை பிடிக்கும், அல்லது உங்கள் நண்பர்களை யோசிச்சு பாருங்கள், நம்ம நண்பர்கள் எத்தனை பேர் இருக்கான், நம்ம அதில் எத்தனை பேருக்கு வந்துட்டு வெள்ளை கலர் பிடிக்கும் அப்படின்னு. நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் வெள்ளையும் சொல்லியே அணிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். அதனால் தமிழர்களுக்கு பிடித்த நிறமே வெண்மை ஆயிருமா அப்படின்னு கேட்டால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. இதை பற்றி கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பேருக்கு வெள்ளை கலர் பிடிக்கும், அல்லது என் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டில் தான் வெள்ளை கலர் பிடிச்சவங்க இல்லையா, தமிழர்களுக்கு பொதுவாகவே வெண்மை பிடித்த நிறமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அடுத்து இன்னொரு இடம் அழகாக அவர் அதை பற்றி சொல்லணும். அர்மீனியன் ஸ்ட்ரீட்டை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி ஏஐ டெக்னாலஜி வந்தோடனே அவ்வளோதான், இனிமேல் IT field out ஆயிரும், மனிதனுக்கே வேலை இல்லை, மனிதனே காலி பண்ணிடும், ஏஐ எல்லாரையும் காலி பண்ணிடும் அப்படின்லாம் நினைக்கிறோம். ஒரு டெக்னாலஜி இன்னொரு டெக்னாலஜி வரும்போது என்றைக்குமே நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் இவை. ஏன்னா புகைப்படக்கலை வரும்போது, ஃபோட்டோகிராஃபி வரும்போது ஓவியம் அழிஞ்சிரும் அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க, பேசியிருக்காங்க, இன்றும் பேசலாம். ஆனால் இன்றைக்கு ஃபோட்டோகிராஃபிக்கு ஒரு ஃபீல்டு இருக்குது, ஓவியத்துக்கு இன்றைக்கும் ஒரு ஃபீல்டு இருக்குது. இன்றைக்கும் உலக புகழ்பெற்ற ஓவியர்கள் இருக்கிறாங்க, குறைந்திருக்கலாம், ஆனால் அழிக்க முடியாது. இதில் ஒரு ஓவியர் சொல்கிறார், ஆல்ஃபிரட் சாலன் அப்படிங்கிற ஒரு ஓவியர் சொல்லியிருக்காரு, புகைப்படக்கலையால் ஓவியத்தின் தனித்துவத்தை ஒருபோதும் அழித்துவிட முடியாது. மனிதர்களுக்கு கற்பனை என்ற ஒன்று இருக்கும் வரை ஓவியம் நிச்சயமாக இருக்கும். ஸோ மனிதனுடைய கற்பனையை யாராலும் வெல்ல முடியாது. ஏஐ வரலாம், ஏஐ நம்ம பேசலாம், ஆனால் நம்மளுடைய கற்பனை இருக்கிற வரையும் ஏஐ காட்டிலும் நம்ம தான் சிறந்தாங்க. ஏஐ கூட சிந்திக்கட்டுமே, ஆனால் அதற்கான இன்புட்டை நம்ம தான் கொடுத்துருக்கோம். அதற்கான ப்ராம்ப்ட், கமெண்ட்ஸ், இதை ஜெனரேட் பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, அதற்கான தகவலில் ஒரு மனிதன் தான் கொடுத்துருக்கான். என்னைக்கும் மனிதனை விட சிறந்தது ஒன்று உருவாகிவிட முடியாது. ஏஐ குறித்து பயப்பட வேண்டாம். டெக்னாலஜி மாறும்போது இதெல்லாம் வரும். புகைப்படக்கலை கற்பனைனா புகைப்படங்கிறது இருக்கிறத பதிவு செய்து, ஓவியங்கிறது கற்பனையிலேருந்து நீங்கள் வரையக்கூடியது. இப்போ நம்ம சமீபத்தில் வாசித்த ஒரு புத்தகத்தில் கூட மறைக்கப்பட்ட இந்தியா வாசித்த அதே காலகட்டத்தில் வாசித்த இன்னொரு புத்தகம் தந்தைக்கு ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழிபெயர்ப்பு நூல், காலச்சுவடு பதிப்பகத்தில். அதில் எழுத்தாளர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, இதுக்கு மேலே நான் எழுத விரும்பலை, ஏன்னா இதுக்கு மேலே நான் நினச்சி பார்த்து எழுத முடியல, அது ரொம்ப கஷ்டம். அதாவது கற்பனையை எழுதுவதை காட்டிலும் நினைவுகளை மீட்கொணர்ந்து எழுதுவது கடினம். ஏன்னா கற்பனை வந்து கதையை ஜென்ரேட் பண்ணி எழுதிடலாம், ஆனால் நினைவுகளை மீட்கொணர்ந்து எனக்கு கரெக்டாக ஞாபகப்படுத்தி எழுதுறது கஷ்டம் அப்படின்னு. ஸோ கற்பனை அந்தளவுக்கு பறந்து விரிந்த கடலை போன்றது, உருவாக்கிக்கிட்டே போகலாம். அதோட எல்லைகள் வந்து எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது போல தான் ஏஐ வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக மனித கற்பனைகளை அடிச்சுக்க முடியாது. ஸோ மனிதனுடைய கற்பனை என்றைக்கும் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி பல்வேறு விஷயங்களை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு புத்தகமாக மறைக்கப்பட்ட இந்தியா இருந்துச்சு. பட் இந்த வெள்ளை கலர் மேட்டரை கண்டிப்பாக நெக்ஸ்ட் புக் ஃபேரில் எஸ்ரா அவர்களை பார்த்தா கேட்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இது மாதிரி நிறைய புத்தகங்களை குறித்த தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த நேரத்தில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புத்தக வாசிப்பில் ஈடுபாடு உள்ள உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை கொண்டு போய் சேருங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில புதிய புத்தகங்களை குறித்த தகவலை சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.